வாங்க, அன்பு வணக்கங்களுடன் துலாம் ராசிக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். சுக்கிரனை ராசியின் அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமியின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். உங்களுக்கான கிரக நிலைகள், கிரக மாற்றம், அதே போல் பொது பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்கள் என அனைத்தையும் இங்கு விரிவாக பார்ப்போம். உங்களின் கிரக நிலையை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கிரமாக, ராகு பாக்கியஸ்தானத்தில், குரு தொழில் ஸ்தானத்தில், சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்துல, அதாவது உங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கனால உங்களுக்கு வந்து பல்வேறு லாபங்கள் வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி எல்லா வகையான லாபங்களையும் நீங்க பெற போறீங்க. லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கவல்ல சூரியன், புதன், கேது அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஐந்து கிரக மாற்றங்கள் நடைபெறுது. முதலாவது கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்த புதன் அப்படியே உங்களுக்கு அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதினான்கு ஒன்பது, அதாவது நம்மளுக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதி அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் அப்படியே உங்க ராசிக்கு மாறுறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அப்படியே உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு மாறுறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் பதினாறு செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்த சூரியன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி வந்து உங்களுக்கான நான்கு கிரக மாற்றங்கள் இருக்க வேளையில இந்த மாதத்தோட கடைசியில மற்றும் ஒரு கிரக மாற்றம் நடைபெறுது. இருபத்தி ஒன்பது செப்டம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த புதன் அப்படியே உங்களோட ராசிக்கு மாறுறார். இப்படி உங்களுக்கான கிரக மாற்றங்களும் அதே போல கிரக நிலைகளும் இருக்கு. இதே வேளையில உங்களுக்கான ராசியான நாட்கள், ராசியான கிழமைகளை இங்க பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிழமைகளை சொல்லலாம், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுற வேண்டிய கிழமைகளா பார்க்கப்பட வேண்டிய அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல செப்டம்பர் ஏழு எட்டு இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுறோம். அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று பதினான்கு செப்டம்பர் இந்த ரெண்டு நாட்களையும் வந்து நீங்க கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. அடுத்து உங்களுக்கான பலன்களை இங்க பார்க்கலாம். உங்களுக்கான பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல எப்படி இருக்கும், அதே போல தடைகள் தாமதங்கள் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே இங்க விரிவா பார்க்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மை நியாயம் உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்பவே துணிச்சலோட அந்த காரியத்துல செயல்படுவீங்க. இப்படி அந்த காரியத்துல நீங்க துணிச்சலோட செயல்படுறதுனால உங்களுக்கு பல்வேறு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல எடுத்த வேலையை எப்பேற்ப எப்பாடுபட்டாலும் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தோட இந்த கால நேரத்துல வாழ போறீங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாகவும் இதான் துலாம் ராசியோட சிறப்பா இருக்க வேலை. இந்த கால நேரத்துல உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய திருப்பங்கள், அதாவது நன்மை கலந்த திருப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதே போல பயணங்கள், பல்வேறு பயணங்கள் மூலியமா நீங்க அதிகமான லாபங்களை பெற போறீங்க. பல்வேறு பயணங்கள் மூலியமா நீங்க பல்வேறு லாபங்களை பெறதுனால நீங்க பயணங்களுக்கு தயாரா இருந்துக்கோங்க. இந்த கால நேரத்துல உங்களுக்கு பயணங்களுக்கு நீங்க தயாரா இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கால நேரத்துல உங்களுக்கு இதுவரை இருந்த கடினமான சூழ்நிலை எல்லாம் மாறப்போது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்த கால நேரத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் கணவன் மனைவி எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல மகிழ்ச்சி நிறைய போகுது. அதே போல எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி இந்த கால நேரத்துல நடக்கும் அப்படிங்கிறதும் இன்னொரு சிறப்பா இங்க பார்க்கப்படுது. அதே போல ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கான நாட்டங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் பல நடைபெறதுனால ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கான நாட்டங்கள் அதிகமா வரும். இப்படி நாட்டங்கள் அதிகமா வர்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன தைரியம் உண்டாகும். மன தைரியம் மட்டும் இல்லாம புத்தி கூர்மையோட இந்த கால நேரத்துல காணப்படுவீங்க. மனதைரியம் மற்றும் புத்தி கூர்மையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில பல்வேறு வகையான ஏற்றங்களை பெற போறீங்க. அவ்வப்போது தடைகள் தாமதங்கள் எல்லாமே இருந்தாலும் ஒட்டுமொத்தமா நீங்க வந்து நன்மைகளையும் நல்ல ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்க அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பா இல்லைனாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்தியா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறதோட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில்கள்ல பாத்தீங்கன்னா வந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏற்றபடி உங்களுக்கு ஏற்றபடி சில விஷயங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்துல அதிகமாகவே இருக்கு. அதே போல வந்து இப்படி நன்மைகள் நிறைய இருக்கிறதுனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா கணக்கு வழக்குகளை இந்த கால நேரத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வேலைக்கு போறவங்க வேலைக்கு போறவங்களுக்கு இந்த கால நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரம் வந்து சிறப்பான முன்னேற்றத்தை அளிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏற்றம்ங்கிறது முன்னேற்றமாக அமைய போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண உயர்வு ரெண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இப்படி பண உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறப்போ உங்களோட வேலையில நாட்டம் அதிகமாகும். வேலையில நாட்டம் அதிகமாகிறது மட்டும் இல்லாம நீங்க சிறப்பான ஏற்றங்களுக்கு வழி வகுக்கிற மாதிரி நடந்துக்குவீங்க. உங்க குடும்பத்துல ஒட்டு மொத்தமா பார்க்குறப்போ ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். இந்த சந்தோஷமான சூழ்நிலை உங்களை வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி. கணவன் மனைவி கிட்ட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்களுக்கான ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் விட்டு கொடுத்தோர் கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி வந்து நன்மைகளும் எல்லாமே இருந்தாலும் நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் தேவையும் அதிகமாக இருக்கு. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த கால நேரத்துல உங்களுக்கு தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் எல்லாமே, மனத்தாங்கல்கள் எல்லாமே இதன் மூலமா நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உறவினர்கள், நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களாகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்து வழியா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நல்ல விஷயங்கள் இந்த கால நேரத்துல கிடைக்க போகுது. அந்த பல்வேறு நல்ல விஷயங்களால உங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே போல உங்க பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மகிழ்ச்சி தரும் விதமாக நடந்துக்குவாங்க. மகிழ்ச்சி தரும் விதமாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்ட பொருளை நீங்க வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இப்போ சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதனால அவங்க வந்து நீங்க சொல்ற பேச்சை சொல்லப்படி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல விருப்பங்கள், உங்களோட விருப்பங்கள் அனைத்தும் வந்து நன்மைகளாகவும் கை கூறுறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வீட்டு பக்கத்துல இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் நீங்க இந்த கால நேரத்துல அனுசரிச்சு போக வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அப்படி அனுசரிச்சு போறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நன்மைகளும் அவங்களால சில உதவிகளும் இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து குறிப்பா பெண்கள், பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க உங்க குடும்பத்தாரோட மனம் மகிழும்படி நீங்க இந்த கால நேரத்துல இருக்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. உங்க குடும்பத்துல வந்து எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்தோட வேலைகளும் நீங்க தேடி தேடி செய்ய போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த நாட்டங்கள் இந்த கால நேரத்துல அதிகரிக்க போகுது. அதனால ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த நாட்டங்கள் அதிகமாகிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லயோ கோயில்லையோ அதே போல வந்து ஆன்மீக சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் கட்சிகள்ல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இந்த கால நேரத்துல கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல எதிர்கட்சியினரால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க கட்சியில மட்டும் இல்லாம எதிர்கட்சியினாலும் உங்களுக்கு வந்து சில நன்மைகள் இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல உங்க கட்சி தலைமை, அதே போல உங்களுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே உங்க மேல ஒரு நம்பிக்கையும் நம்பகத்தன்மையும் அதிகமாக வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சில ரகசியங்களை கூட உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி ரகசியங்களை பகிர்ந்துக்கிற அளவுக்கு உங்களோட காலநிலை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கையும் அரசியல் எதிர்காலமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக மாறப்போகுது. அதே போல் உங்களுக்கு வந்து புதிய பதவி உயர்வுகள்லாம் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் கலைத்துறை, கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய வாய்ப்புகள், நிறைய புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தேடி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து விஷயங்களையும் வந்து ஏற்றுக்குவீங்க. அனைத்து விஷயத்தையும் அனைத்து விஷயத்தையும் ஏற்றுக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாகும். இருந்தாலும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட பேரும் புகழும் வந்து என்ன ஆகும்னா மேலும் மேலும் அதிகரிக்கும். அதே போல் மூத்த கலைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு முன்னோர்களாக இருக்காங்க இல்லையா, அந்த கலைத்துறையில் அவங்களோட உதவிகளும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த நுணுக்கங்களையும் உங்களுக்கு சிறப்பாக கற்றுத் தருவாங்க. அதனால் வந்து இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருங்க. கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு நிறைய விஷயத்த நிறைய பேர் கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிறது இங்கே இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவர்களை வந்து உங்கள் கல்வியும் படிப்பும் வந்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். இப்படி கல்வியும் படிப்பும் சிறப்பாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு வந்து பல்வேறு முன்னேற்றங்களை அடைவீங்க. உங்கள் நண்பர்களே பொறாமைப்படுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏற்றம் வந்து படிப்பில் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து உங்களுக்கு நீங்கள் சிறப்பாக படிக்கிறப்ப நண்பர்கள் மத்தியில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் கூடுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து நிறைய தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்க வேலையில் உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நீங்கள் மகாலட்சுமியை வணங்க. மகாலட்சுமியை வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்களோட அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும். கடன் பிரச்சனைகள் தீர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் ஏற்றமும் அடையும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அருள் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு செல்வ செழிப்போடு இருப்பீங்க அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மை. முன்னாடியே பார்த்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்லாம் செவ்வாய் வெள்ளி. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க மகாலட்சுமி, குறிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமியை வணங்குறப்போ உங்கள் வாழ்க்கையில வந்து ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இரட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. நம்ம இதுவரை பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், பரிகாரங்கள் மற்றும் கிரக நிலை கிரக மாற்றங்களை பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம இங்க முது முதல்ல பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதம். சித்திரை மூன்று நான்கு பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் தலை தூக்கும். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரிஞ்சிருக்காது. திடீர் திடீர்னு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து சமாளிக்கிற வகையில் தான் அந்த பிரச்சனை இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் துலாம் ராசிகள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிக்கிறவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பேச்சு திறமையாலும் உங்களோட புத்தி கூர்மையாலும் இது மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லையா உங்கள் குடும்பத்தில், அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைகள் எப்படி வந்ததோ அதே போல் வந்து கண்ணுக்கு தெரியாமல் மறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிற திறன் இருக்கிறப்ப இப்போ கிரக நிலைகளும் சூப்பராக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து நீங்கள் எளிதில் சமாளிக்க முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு பொது காரியங்கள் பொது காரியங்களில் நீங்கள் அதிகமாக ஈடுபடுறப்ப அந்த பொது காரியங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்கிற கணக்கு வழக்குகள், குறிப்பாக கணக்கு வழக்குகளில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. அது தேவையில்லா பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து பெரிதாக தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள், அதாவது வண்டி வாகனங்களில் நீங்கள் போகிறப்பையும் சரி மற்றவங்களோட போகிறப்பையும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இப்படி எச்சரிக்கையாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்க முடியும். அதனால வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இந்த கால நேரத்தில் எச்சரிக்கையாக செயல்படுங்க. எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு பொன் பொருளாக வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பண வரவு பொன் பொருள் எல்லாமே இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில நம்ம அடுத்த நட்சத்திரத்தில் பார்க்கலாம். உங்களுக்கான இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதத்துல எந்த ஒரு விவகாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்கொள்ள போற அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கொஞ்சம் மன தைரியத்தோட இருங்க. உங்களோட மன தைரியம் தான் உங்களுக்கு வந்து சிறப்பான வெற்றியையும் ஏற்றத்தையும் இந்த கால நேரத்துல பெற்றுத்தர போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான உண்மை. அதனால உங்க மன தைரியத்தை மட்டும் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கைவிட்டுறாதீங்க. உங்க மன தைரியம் தான் உங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்த போகுது. அதே போல எதிலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ வந்து நூறு சதவீதம் கவனமா இருக்குன்னா அதோட இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க கவனம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் அதே போல உங்கள் குடும்பத்திலும் வெற்றிகளும் ஏற்றங்களும் மேலும் மேலும் பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா எந்த சம்பவத்தை எதிர்பார்த்தாலும் சில தடைகள், தாமதங்கள், இல்லை அந்த கா அந்த காரண காரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் முடியும்னா அதுக்கு ஒரு வாரம் இரண்டு வாரம் அது மாதிரி நேரம் எடுத்துக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக இந்த கால நேரத்தில் கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒட்டுமொத்தமாக ஏற்றம் அப்படிங்கிறது அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் பயணங்கள் உங்களுக்கு பயணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பயணங்கள்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசோர்வு உண்டாகலாம். அந்த மனசோர்வு உண்டாகாத வகையாக உங்களுக்கு வந்து இருக்கிற மன தைரியத்தை வச்சு மனசோர்வு எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த கால நேரத்தில். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள் உங்களுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் கடைசியில் அந்த த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி சம்பவங்கள் வந்து நிறைய இருக்கிற நேரத்தில் நீங்கள் இதை சார்ந்து வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள் இல்லை, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் கூட சாத்தியமாக இருக்குது இந்த கால நேரத்தில். இப்படி போகிற பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஏற்றத்தையும் நன்மையும் தர மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க போகுது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வராரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மனதில் உற்சாகம் தருவார். பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து முன்பை இருந்ததை விட வந்து இப்போ சூப்பராக இருக்கும். சந்திரனின் காரணமாக நீங்கள் வந்து ஒரு அமைதியாக மாற போறீங்க. அமைதியாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதில் வந்து உற்சாகம் அதிகமாக இருக்க போது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியம் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இப்படி நம்ம வந்து இரண்டு நட்சத்திரங்களை பார்த்த நிலையில நம்ம மூன்றாவது நட்சத்திரத்தையும் பார்க்கலாம். மூன்றாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை நம்ம பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த விஷாகம் நட்சத்திரத்துல இருந்துக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தடைகள் உங்களுக்கும் வரும், தடைகள் உங்களுக்கும் வரும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் நீங்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில நீங்க ஒரு ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ அடைஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறத இந்த தடைகள் உங்களுக்கு உணர்த்துற மாதிரி இருக்கும். இப்படி தடைகள் வந்து நீங்க வந்து எளிதில் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலை. நீங்க ஏதாவது தொழில் வியாபாரம் இருந்தா அந்த தொழில் போயிட்டு இருக்கீங்க, இல்லை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்க கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். முன்பை விட அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். முன்பை விட அதிகமாக உழைக்க வேண்டி இருக்க காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமாக உங்களுக்கு லாபமோ பதவி உயர்வோ பண உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால அந்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் த தயாரிக்குங்க. தயாராகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பல பிரச்சனைகள் விடுபட முடியும். கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த தொழிலையும் வியாபாரத்திலையும் இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இதுவரை உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க என்னப்பா நானும் அவங்ககிட்ட அத்தனை டைம் கேட்ட பணத்தையே தரமாட்டேங்கிறாங்களே, இவங்கள வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க.
அதெல்லாம் மாறுறதுக்கான காலம் நேரம் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் உங்களோட பழைய கணக்குகள், அதாவது உங்ககிட்ட கடன் சொல்லியிருந்தவங்க கூட அவங்களா தானாக தேடி வந்து பணத்தை உங்ககிட்ட திருப்பி தர போகிறாங்க. அதே போல் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்காரு, இவரெல்லாம் நம்மளுக்கு எதிராக பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் இனி நீங்க போது. இனி உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் இருக்காது வேலை போகிற இடத்துல. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தேவையும் அங்கே அதிகமாகும். அதனால் உங்களோட பேரும் புகழும் மரியாதையும் அங்கே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் உயர போதீங்க. இந்த உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா பண உயர்வாவோ பொருள் உயர்வாவோ பதவி உயர்வாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்து வாய்ப்புகளுமே மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேல் அதிகாரி உங்கள் திறமையை உயர்ந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் திறமைக்கு அவரும் தலை வணங்குற மாதிரி அமைஞ்சிருக்கும். இதே போல் நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்கள் அதே போல் தடுமாற்றங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எடுத்துகிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறப்போ அந்த தடைகள் தாமதங்களோட வேகமும் தாக்கமும் குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே சொல்கிற பரிகாரங்கள் வந்து எளிதான பரிகாரங்களாக இருக்கும். அதே போல் முடிந்தால் அந்த பரிகாரங்களோடு சேர்த்து அன்னதானம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரும் புகழும் மேலும் மேலுங்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதே போல் நீங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை தெரிஞ்சுக்கினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.